ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ ப்ரூனைக்கும் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், டைம் டிஃப்ரென்ஸு. ஸோ நான் சீக்கிரமாகவே வீடியோ எடுத்துருவேன். ஸோ டைம் இருந்தால் அப்படியே எடிட் பண்ணி ஷேர் பண்ணிடுவேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நான் காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேங்க. சில நாள் நல்லா தூக்கம் வரும், சில நாள் காலையில் சீக்கிரமாகவே முழிப்பு வந்துடும். ஆனால் மாடியிலேருந்து கீழே இறங்கி வர்றதுக்கே ஒரு ஆறரைக்கு மேலே ஆயிடுச்சு. தூங்கி எந்திரிச்ச உடனே எந்திரிக்கிறது இல்லை, கொஞ்சம் நேரம் அப்படியே முழிச்சிட்டே கிடக்க வேண்டியது. சில விஷயங்களை யோசனை பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இன்றைக்கி என்ன சமைக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆறரைக்கு மேலே தான் கீழே நான் வந்தேன். ஸோ எல்லோரும் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நல்லா விடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் மழையெல்லாம் விட்டுருச்சு ப்ரூனையில், சம்மர் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நல்லாவே பளிச்சுன்னு இருந்தது ஆறரைக்கே. ஸோ வந்துட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா என்ன சமைக்கிறது அப்படின்றதே ஒரு பெரிய குழப்பமாக இருந்தது. ஏன்னா டெய்லி ஒரே குழம்பு நம்ம வைக்க முடியாது. ஸோ நான் அதிகமாக குழம்பு வைக்கிறது சாம்பார் அதிகமாக வைப்பேன். அதே மாதிரி மீன் குழம்பு அதிகமாக வைப்பேன். அது நம்ம யூடியூப் சேனலில் போட்டாலும் நிறைய பேர் கேட்பீங்க, என்னக்கா டெய்லி சாம்பார் மீன் குழம்பாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு. மீன் குழம்பு கூட இப்போ வந்து ரொம்ப குறைச்சாச்சு, வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி. ஆனால் சாம்பாருன்றது சில நாட்கள் வாரத்தில் ஒரு நாலஞ்சு நாள் கூட இருக்கும். ஸோ ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் காய்கறியும் ஒன்றுமே இல்லை, சும்மா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருந்தது. ஸோ காய்கறி நிறைய காய்கறிகள் வாங்கியுமே ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் தான் யோசித்தேன், சரி ஏதாவது தக்காளி சாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு தக்காளி சாதம் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி ஃபஸ்ட்டு வந்து தண்ணி பிடிச்சி சூடு பண்ணி வச்சிடலாம் குடிக்கிறதுக்குன்னு. என் வீட்டுக்காரர் எந்திரிச்சு வந்த உடனே சுடு தண்ணி தான் கேட்பார். அவர் காலையில் எப்போவுமே ஒரு செம்பு சுடு தண்ணி வந்து குடிச்சிருவார். ஸோ காலையில் தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நானுமே இப்போ வந்து பழகிக்கிட்டே இருக்கேன். எப்படியும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு லிட்டராவது குடிச்சிடணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வயிறை வந்து நல்லா சுத்தம் பண்ணிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறையா தண்ணி வந்து குடிங்க. ஸோ அதனால் பசங்களுக்கு மொ மொத்தமாக பெரிய பாத்திரத்தில் எப்போவுமே சுடு தண்ணி போட்டு வச்சுருவேன். ஸோ அதுவே ஈவினிங் வரைக்கும் வரும். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கோல்டு வாட்டர் நார்மல் வாட்டர்லாம் கொடுக்குறதில்ல. அது பார்த்தா நெஞ்சு சளி மாதிரி வச்சுக்கிறது. சுடு தண்ணி வச்சு அதை ஆற வச்சு கொடுத்தோம்னா தான் கொஞ்சம் அவங்களுக்கு நல்லாயிருக்கு. ஸோ அதோட சுடு தண்ணி வந்து வச்சுட்டேன். நைட்டே வந்து பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுட்டேன். ஏன்னா நேற்று ரொம்ப நேரம் விளக்குன மாதிரி இருந்தது காலையில், அப்படியே சேர்த்து நிறைய போட்டு வச்சுருந்தேன். ஸோ நைட்டு நம்ம ஒரு ஒரு இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா நைட்டு பாத்திரத்தை விளக்கி போட்டுடலாம். ஸோ அதுக்காண்டி காலையில் எழுந்திரிச்சி விளக்குறதுன்றது ரொம்ப கடுப்பாக இருக்குது சொல்லப்போனால். ஸோ அதோட நைட்டோட நைட்டாக வந்து விளக்கியாச்சு. அப்புறமா நான் கீரை பருப்பு கீரை மாதிரி பண்ணுவோம், அதாவது பருப்பு இந்த தவசி கீரை இருந்தது வாங்கிட்டு வந்தது, அதை நறுக்கி போட்டு பருப்பு கூட்டு மாதிரி பண்ணுவோம் அப்படி சொல்லி தான் ஒரு ஐடியா இருந்தது தக்காளி சாதம் பண்ணுவோன்னு. அப்புறமா வந்து ரெண்டு பிளானையுமே மாற்றிட்டேன். இது வந்து கொஞ்சம் இந்த சோயா மீல் மேக்கர் கொஞ்சம் இருந்தது, ஸோ அதை வச்சு ஒரு பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கீரை போட்டு பருப்பு கீரை பண்ணலான்னு. அப்புறம் இது ரெண்டுக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் கீரையை அப்படியே வச்சுட்டு கீரையை உருவி வச்சுட்டு நாளைக்கு குக் பண்ணிக்கலாம். டோஃபு ஆம்லேட் மாதிரி வந்து பண்ணுவோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த குஸ்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். தக்காளி சாதமும் சொல்லலாம், வெஜிடபிள் பிரியாணியும் சொல்லலாம். வெஜிடபிள் எதுவுமே இல்லாதனால சும்மா சோயா மட்டும் போட்டு பண்ணேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சோயா வாங்கிட்டு வந்ததில் இவ்வளோ இருந்தது பேலன்ஸு. சரி இதை போட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா நல்லா அது வந்து நல்லா பெருசாகிடும். சின்னதாக இருக்கும், அது நல்லா தண்ணியில் ஊறி பெருசாகிடும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னென்னா, அதாவது நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியே இப்போ ரெண்டு வருஷம் ஆக போகுது. நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்தியாவில் இருக்கும்போதுலேருந்தே வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். இந்தியாவில்னா நாங்கள் கேரளாவில் இருந்தோம். அந்த டைம்லேருந்தே நான் வந்து வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே தான் இருக்கேன். அந்த பழைய வீடியோஸை போய் பார்த்துட்டு அவங்க வந்து என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்க்காதவங்க நினைக்கிறேன். ஆமாம், ரெகுலராக பார்க்குறவங்கன்னா எனக்கு வந்து அப்படி கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ பழைய வீடியோ பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்து ஏமாத்துறேன், யூடியூப்பில் வந்து ஏமாற்றி வீடியோ போடுறேன், நீங்கள் வந்து ஃபாரின்லாம் இல்லை, வெளிநாட்டிலலாம் இல்லை, நீங்கள் யார்கிட்டோ வீடியோவை காப்பி அடித்து வீடியோ போட்டுட்ருக்கீங்க, ஏன் இப்படி ஏமாற்றி சம்பாதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது என்னடா இது புதுசாக இருக்குன்னு. பொதுவாக பேட் கமெண்ட்ஸ் எப்படி வரும்னா, உன்னோட வீடியோஸ் கேவலமாக இருக்குது, நீ கேவலமாக இருக்க, கேவலமாக பேசுகிற, அப்படி இப்படின்னு தான் வரும். ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு இப்போ பார்த்து பார்த்து எங்களுக்கு என்ன சொல்கிறது, சில பேரோட மைண்டு வந்து என்னென்னா, நம்ம பேசுகிறது சில எல்லாருக்கும் பிடிக்கும்னு அவசியம் இல்லை, சில பேருக்கு அது பிடிக்காது. ஸோ அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க. பட் இது என்னடா கமெண்ட்லேயே ஒரு புது வகையான கமெண்ட்டாக இருக்கே அப்படின்னு தான் தோணுச்சு. என்ன தான் சொல்ல வராங்கன்னு நான் அப்புறம் நல்லா திரும்ப திரும்ப அந்த கமெண்ட்டை படிக்கிறேன். அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஓகே இவங்க வந்து பழைய வீடியோ, அதாவது என்னோடய சேனல்லே நீங்கள் போயிட்டு கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த குக்கிங் வீடியோஸு, அதுக்கப்புறமா வந்து ரெசிபி, இந்த மாதிரி ஏதாவது ஷேர் பண்ணியிருப்பேன். அது கேரளாவில் இருக்கையில் போட்டது. அதை மட்டும் பார்த்துட்டு அவங்க நினச்சிக்கிட்டாங்க நான் வந்து இந்தியாவில் தான் இருக்கேன், அப்புறமா அவங்க வந்து வேறு யார்கிட்ட வீடியோவை திருடி போடுறாங்க அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் அடுத்தவங்ககிட்ட வீடியோவெல்லாம் திருடிலாம் போட முடியாதுங்க. அப்படிலாம் திருடி போட்டோம்னு வைங்களேன், காப்பிரைட் காமிச்சிரும். காப்பிரைட் வந்துச்சுன்னா நம்ம வீடியோஸ்க்கு வர்ற காசு எல்லாமே யார் வந்து ஓனாக வந்து வீடியோ போட்டாங்களோ அவங்களுக்கு தான் போகும். புரியுதுங்களா? இந்த ஒரு பேசிக் ஒரு இது இது கூட தெரியலை. ஒன்று, அவங்க வந்து என்னோடய சேனலில் இப்போ கரண்ட்டாக நான் போடுற வீடியோ பார்த்துருக்கணும். அப்படி இருந்து நான் ஃபேஸ் காமிச்சு தான் போடுறேன். அப்படி இருந்து ஏன் அப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நான் அந்த மாதிரி வீடியோ கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா நான் ஹைட் பண்ணி விட்ருவேன். அதுக்கப்புறம் அவங்க கமெண்ட் பண்ணாலே எனக்கு வந்து வராது. அப்புறம் முன்னாடி வரும், ஆரம்பத்தில் இங்கே ப்ரூனை வந்த புதுசில் வரும், நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க, உங்கள் சொந்தக்காரவங்க யாரோ வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்களோட வீடியோவை அங்கே எடுக்க சொல்லி அனுப்ப சொல்லி நீங்கள் பேசி போடுறீங்க அப்படின்லாம் வந்திருக்கு. சரி, அது புரியாமல் சொல்கிறாங்க அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இந்த கமெண்ட் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த கமெண்ட், நீங்கள் ஏமாத்துறீங்க, ஏமாற்றி சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நாங்கள் யாரை ஏமாற்றி சம்பாதிக்கிறோம் அப்படின்லாம் எங்களுக்கு தெரியல. நம்ம வந்து வீடியோஸ் போடுறோம், யாரையும் நம்ம போய் ஃபோர்ஸ் பண்ணலை என்னோடய வீடியோவை பாருங்கன்னு சொல்லி. விருப்பம் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான். இதில் வந்து நீ என் வீடியோவை பார்த்தே ஆகணும் அப்படி சொல்லிட்டு நம்ம போய் யாரையுமே ஸ்கிப் பண்ணுறது கிடையாது. யூடியூப்பில் என்ன ஏமாத்துகிறோம் அப்படின்றதுன்னு தெரியல. யூடியூப்பில் வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறது அதுவும் எங்களோட உழைப்பு தான். அது வந்து not easy. YouTube நடத்துகிறவங்களுக்கு அது வந்து தெரியும், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு என்னப்பா ஈஸியாக வீடியோ போட்டு சம்பாதிச்சிட்ருக்காங்க அப்படின்னு வந்து தோணும். பட் அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஏமாத்துகிறோம் அப்படின்ற போது. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து எங்களை அப்படி வளர்க்கவே இல்லை, அடுத்தவங்களை ஏமாற்றி வாழணும் அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பாக்கெலாம் பார்த்திங்கன்னா இப்போ கிட்ட இப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். ஆனால் இன்னி வரைக்கும் எங்கள் அப்பா வெளிநாட்டில் உழைச்சிட்டு தான் இருக்காங்க, நம்மளோட உழைப்பில் வாழணும்னு சொல்லி. ஸோ அத்தனை வயசாயுமே எங்கள் அப்பாவை நாங்கள் ஊருக்கு வர சொன்னாலும் இல்லைம்மா நான் கொஞ்ச நாள் உழைச்சிட்டு வரேன் அப்படி அப்படி எங்கள் அப்பா. ஸோ அப்படிப்பட்ட எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நான் வந்து அடுத்தவங்களை ஏமாற்றணும்னு நாங்கள் என்றைக்குமே நினச்சதே இல்லை. இப்போ நீ என் வீட்டுக்காரர் கூட உழைச்சி தான் இது பண்ணணும்னு சொல்லுவார், யாரையும் ஏமாற்றக்கூடாது. அதுதான் வந்து எல்லாரோடைய, நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே வீடியோஸ் பார்த்துட்ருக்க நீங்களும் அப்படி தானே நினைப்பீங்க, யாரையுமே நம்ம ஏமாற்றி சம்பாரித்து வாழணும் அவசியம் இல்லை. அப்படி நான் ஏமாற்றி சம்பாரிச்சேன்னா நான்லாம் இந்த நிலமைக்கெல்லாம் நான் வந்திருக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த இயற்கை, கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்றது ரெண்டாவது விஷயம். பட் இயற்கை அப்படின்றது ஒன்று இருக்குது அப்படின்றத நான் நம்புவேன். இந்த கடவுள் இருக்குது, இந்த கடவுள் இருக்குது அப்படின்றது இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து நம்ம நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், நம்ம கெட்டது செஞ்சோன்னா நமக்கு கெட்டது தான் நடக்கும். ஸோ அதுதான் என்னோட என்னோட புரிதல். ஸோ நம்ம அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஆள்னா. ஸோ அதனால் நான் என்ன நினைப்பேன், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணாட்டாலும் உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். யாரையாச்சும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டா கூட நான் அவங்ககிட்ட சாரி கேட்டால் தான் எனக்கு மனசே ஆறும், தூக்கமே வராது. அந்த மாதிரியான பர்சன் தான் நான். வந்து வெளியிலேருந்து பார்க்கையில ரொம்ப போல்டாக, ரொம்ப என்ன சொல்கிறது, சரியான இந்த பொண்ணாக இருக்க மாட்டிருக்கா அப்படின்னு தோணும் பார்க்கும்போது. அப்போ என்னோட பழகுறவங்களுக்கு தெரியும் நான் ரொம்ப எமோஷ்னலான டைப்புன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த கமெண்ட் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு. ஒரே ஒரு வீடியோவை பார்த்துட்டு சும்மா வந்து யாரையும் வந்து சொல்லிட முடியாதுல்ல, ஒருத்தவங்களோட பழகி பார்த்தா தான் தெரியும்.
ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் யோசித்து என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறது, அவங்களுக்குலாம் புரியாது நம்ம என்ன தான் ரிப்ளை பண்ணாலும். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்ககிட்ட உன் டைம் வேஸ்ட் பண்ணாத, ஹைட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருந்தது. நான் வந்து கமெண்ட்ஸில் என்ன வந்தாலுமே வந்து உங்களோடய ஷேர் பண்ணுவேன். ஸோ அதனால் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். பட் பெருசாக எனக்கு ரொம்ப ஃபீலிங்லாம் இல்லை. ஒ மனிதர்கள் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி ஏதாவது சொல்லத்தான் செய்வாங்க. ஏன்னா நம்ம பப்ளிக் பிளாட்ஃபார்மில் இருக்கோம், சோஷியல் மீடியாவில். ஸோ அதனால் இதெல்லாம் நம்ம வந்து தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ நான் வந்து பேசிகிட்டே பாருங்கள், சோயா போட்டு பிரியாணி வந்து பண்ணிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். சிக்கனுக்கு பதிலாக நம்ம சோயா போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஸோ இதுக்கு சைடிஷாக வந்து இதுதான் பண்ணியிருந்தேன், டோஃபு ஆம்லேட்டு. இதோட ரெசிபி கூட நான் இன்றைக்கி சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் லாங் வீடியோவில். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஷார்ட்ஸில் வந்து போட்டிருந்தேன், இருந்தாலும் லாங் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு வந்து comment பண்ணியிருந்தீங்க. மூணு முட்டை ஒரு டோஃபு வச்சு பண்ணியிருந்தேன். அதுலேயே வந்து மூணு ஆம்லேட் வந்து கிடச்சிருந்தது. ஸோ எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து காலையிலே கொஞ்சம் ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வேறு எதுவும் இல்லை, கொஞ்சம் நம்ம பிரியாணி மாதிரி பண்ணோன்னே எனக்கு கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து காலையிலேயே நல்லா வந்து சாப்பிட்டாச்சு. அதுவும் எனக்கு அந்த சோயானா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதில் வந்து சும்மா சிக்கன் பொடி போட்டு நார்மலாக எண்ணெயில் வந்து வேக வச்சு, அதாவது அந்த மீல் மேக்கர் ஃப்ரைன்னு சொல்லி பண்ணுவாங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, அது நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாட்ட அடிக்கடி நாங்கள் கேட்போம். அது கூட ஒரு டோஃபு ஆம்லேட் வச்சு கொஞ்சமாக தயிர் வெங்காயம் பண்ணியிருந்தேன். சண்டே பிரியாணி பண்ணும்போது வாங்கின தயிர் இருந்தது, அது கூட கொஞ்சம் வெங்காயம் கொத்தமல்லிலாம் போட்டுட்டு. ஸோ காலையில் ஒம்பது மணி ஆகிடுச்சுங்க. யாருமே எந்திரிச்சே வரல. என்ன இன்னும் வரக்கானோன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டேன், எந்திரிச்சிட்டிங்களான்னு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லோரும் எந்திரிச்சு வந்தாங்க. காலையில் சாப்பிடும்போதே கொஞ்சம் மொபைல் பார்த்துட்டே தான் சாப்பிடுவேன். ஏன்னா ஒரு சில நியூஸு காலையிலே பார்த்தோம்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கும். ஏன்னா நம்ம கண்டென்ட் ரெடி பண்ணி ஷார்ட்ஸ்லலாம் பேசுவோம் இல்லையா, ஏதாச்சும் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் ஏதாவது வருதான்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து பார்ப்பேன் ஒரு சில நியூஸு. ரொம்ப உட்காந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் நியூஸ் பார்க்க மாட்டேன். அப்பப்போ லைட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் யூடியூப் ஷார்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு அப்படியே பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சிருவேன். அப்புறம் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து மதியம் வந்து பாஸ்தா வேணும்னு கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் சிக்கன் வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருந்தேன். சண்டே வாங்கின சிக்கனில் கொஞ்சம் அந்த ப்ரெஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து ஏதாவது இல்லை ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு சரி அவங்க அந்த சிக்கன் போட்டு பாஸ்தா பண்ணி வை, எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பெப்பர் பெப்பர் பொடி, சிக்கன் மசாலா, உப்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து பாஸ்தாவையும் வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு நம்ம எப்பவும் போல தான் அந்த ரெண்டு தக்காளி பழம் வந்து அரைச்சி பியூரியாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி பூண்டு, அதுக்கப்புறம் அந்த தக்காளி அந்த சாஸ் ஊற்றிட்டு வேக வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்தா, அதுக்கப்புறமா வந்து அந்த சிக்கன் அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பரான சிக்கன் பாஸ்தா வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். வேறு அடிஷ்னலாக நம்ம வந்து சாஸ் வேணும்னா சேர்த்துக்கலாம். சோயா, அதுக்கப்புறம் சோயா சாஸ், சில்லி சாஸ் இந்த மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நாங்கள் அவ்வளோக்கா அந்த சாஸ் எல்லாம் வாங்குறதே கிடையாது. வாங்கினா நம்ம யூஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு நான் வாங்க மாட்டேன். பாஸ்தாவை தான் நாங்கள் லஞ்சுக்கு வச்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.